வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
ஒன்றுக்கு ரெண்டு வச்சு எடுக்கிறேன். விளக்கெண்ண போயா. என்ன அவன்கிட்ட போய் நான் கெஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது.
சரிண்ணே, ரொம்ப பாலா, நீங்கள் நீங்கள் ஏதோ ஆக்ட்
பண்ணா பண்ண பண்ணாட்டி போகிறாங்க.
இல்ல இல்ல.
பண்ணுறீங்க.
இது
சரி,
எப்படி முன்னெடுத்து கொண்டு போகணும்
அதெல்லாம் ஒரு வெங்காயம் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். அது என் வேலை இல்லை.
அது புரியும்.
நீ எதுக்கு இப்படி கேள்வி கேட்குற?
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இங்கே வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை நடத்தின மாநாட்டில் வந்து அதில் கலந்துக்கிறக்காக வந்திருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் mansoor ali khan, நடிகர் மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர், அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அவரோட உரையாடல் நம்ம திரைப்படத்தில் பார்த்துருப்போம். இன் ரியல் அவர் எப்படி அவருடைய உரையாடல்கள், அவர்கிட்ட சில கேட்ட சில விஷயங்கள், என்ன மாதிரியான பதில்கள் வந்தது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அண்ணாவுக்கு இருக்கிற ஒரு
வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து ஒன்றரை நாள் தான் ஆச்சு, என்கிட்ட போய் கேட்குறேன்.
இல்லை, உங்களுக்கு
இல்லை பா தெரியும்ல உங்களுக்கு.
இல்லை, இருந்தாலும் உங்களுடைய சூ
நேற்றே சொல்லிட்டேனே,
பொதுவான பார்வையில்
இல்லை எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழர்களுக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒற்றுமையாக இருங்கன்னாங்க.
இங்கே பிழைக்க வந்திருக்கோம், எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அட்வைஸா?
நேற்றே சொல்லிட்டேன்னப்பா. பிழைக்க வந்தால் பிழைக்க பாருங்கள். நல்ல மாடு மாதிரி ஒரே செக்கு மாடு மாதிரி வேலை செய்யாமல் யோசித்து மாற்றி வச்சு எல்லாம் வேண்டாம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
வேண்டான்
முப்பது வருஷம் இருக்கணும், அறுபது வருஷம் இங்கே இருக்கணும், அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நாங்கள் வேலை செய்வோம், ஆனால் அரபி பேச மாட்டோம். பேசு, கற்றுக்க. நான் mansoor ali khan எனக்கு பிடிக்கும்.
இல்லை, என்னுடைய தனிப்பட்டதை சொல்கிறேன், நான் எல்லாரையும் இருக்க சொல்லலையே.
என் தாய்மொழி தமிழ்.
என்ன
தமிழில் தான் நான் பாண்டித்யம் பெற்றிருக்கேன், தமிழில் தான் எல்லாம் எழுதுகிறேன். ஒன்றுக்கு ரெண்டு வச்சு எழுதுகிறேன். சங்கம் நடத்துங்க, அதிகமான பேர் சேருங்க. அங்கே ப்ராக்டிக்கல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்னா, மீட்டிங்கில் சில விஷயங்களை பேச முடியாது. அவங்க ஓட்டு வந்து இங்கே இருக்குது, ரெண்டு லட்சம் மட்டும் இல்லை, இருபது லட்சம் முப்பது லட்சம் பேருக்கு மேலே த்ரூஅவுட் இந்தியா இருப்பாங்க. Throughout except India, outer India. Okay, அதை அவங்க உடனே இது அமைச்சு நீங்கள் அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில், நேற்றுவெல்லாம் வந்தாங்கல்ல, திமுக, பாமக, லோலாக்கா, விசிகா, கோகா கோகாக்கா எல்லா கட்சிக்காரன் வந்தாங்கல்ல, எல்லாம் போட்டும்பா.
அதான் லைவ் போயிட்டு
இந்த இதை சொல்லித்தான் நேற்று பேச விடாமல் பண்ணேன். விளக்கென்ன போயா, எந்த கட்சிக்காரனாக இருந்தால் என்ன, அவன் ஓட்டு வாங்கினா ஆட்சி அமைக்க போகிறான். நாளைக்கு என்ன யார் தேவையோ அவன் கூப்பிட போகிறான், நான் போய் சேர போகிறேன், அல்லது ஏதாவது வேலை செய்ய போகிறேன்.
கண்டிப்பாக
அவங்க முதல்ல அழுத்தம் கொடுத்து முதல்ல அவங்க தலைமைக்கு எழுது, இங்கே உள்ள ரெண்டு லட்சம் பேர் இது கோரிக்கை வச்சுருக்காங்க, நீங்கள் நிறைவேற்றுன்னு ஒவ்வொருத்தனும் எழுத சொல். இல்லாட்டி நீ அவனை கிளிங்க, அவனை கிளிக்க ஆரம்பிச்சா கேட்கன்னு ஓடிடுவான். நீ இந்த மாதிரி ஓட்டுரிமை எங்களுக்கு வேணும், நாங்கள் இங்கே இருக்கிறோம், அங்கே இருந்தால் கேட்க போகிறதில்ல, இங்கே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு அதுக்கு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு இருக்கணும். இல்லை ஓட்டு போடுறதுக்கான டிக்கெட் போட்டால் கூப்பிட போகிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் எவனாக இருந்தாலும் உள்ளே போய் ஓட்டு போட்டு வர்றான், கொடுக்குற காசுக்காக, சொந்த ஊருக்காக. ஜவாதுப்பட்டி எங்கள் சொந்தக்காரங்களாம் நேராக போயிட்டு ஐநூறுரூவா தரானோ ரெண்டாயிரம் தரானோ அதுக்காகவே போகிறாங்க.
இல்லை, இந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கையை படிச்சீங்களா சார் நீங்கள் ஃபுல்லாக?
நான் எதுக்கு படிக்கணும்? எனக்கு தெரியுமே, எல்லாமே மனசில் இருக்குல்ல.
இல்லை, இதெல்லாம் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, அவர் வந்து
அவர் ஓட்டுரிமை உங்கள் பாஞ்சு நிமிஷத்தில் இருந்துச்சா? எங்கே இருந்துச்சு காட்டுங்க.
இல்லைண்ணா, அதாவது இப்போ இந்த கோரிக்கையெல்லாம் இப்போ நீங்கள் அங்கே அரசியல் களத்தில் இருக்கிறதுனால இதை வச்சு நீங்கள் எங்களுக்காக என்ன உங்க அந்த இது எப்படி முன்னெடுத்து கொண்டு போவீங்க?
அதெல்லாம் ஒரு வெங்காயம் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், அது என் வேலை இல்லை.
அது புரியும்.
நீ எதுக்கு இப்படி கேள்வி கேட்குற?
நீ இல்லை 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 கே கேட்குறேன்னு இல்லை,
பத்திரிக்கையாளர் அப்படிதான் கேட்பாங்க.
அது ஆலம்பத்தியில் இருக்கு.
எதையுமே யதார்த்தமாக சொல், எதையுமே யதார்த்தமாக செய்யக்கூடிய
இப்போ
சரி ரைட்டு.
அங்கங்கே அவன் துண்டை காணான் துணியை காணான்னு ஓடிட்டு இருக்கான். இந்த கோரிக்கை கொண்டு போய் வச்சோம்னா வாடா புருஷா, ஆ தீர்த்து கட்டுருப்பா, ஆ அவருக்கு லெட்டர் எழுதுப்பா, இந்தாப்பா, ஆ எது அப்படிப்பட்ட விஷயங்களா அது.
சொல்ல போகிறது
முதல்ல ஓட்டுரிமை வாங்குறது சாத்தியம். அதை சாத்தியப்படுத்துறதுக்கு அவங்க மீட்டிங்கெல்லாம் போடணும், அவங்கள வரவழைக்கணும். அப்புறம் அந்த அந்த மாதிரி பல விஷயங்கள். ஒன்று நண்பர் சகோதரர் சரியாக சொன்னார், கேரளாவை போன்று முழுக்க முழுக்க அப்படியே கேரளாவில் என்ன இருக்குதோ அதை கடைப்பிடிக்கணும். அவங்க பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னா அதே மாதிரி கொடுக்கணும். அப்போ வாங்க பாய் மலை நெல்லை மறைக்காயார். அங்கே கேரளாக்காரங்க இங்கே இயற்கையாக செத்துட்டாக்க கேரளா கவர்மெண்ட் எவ்வளோ தருது?
அவங்க பத்து லட்ச ரூபா கொடுக்காங்க.
இயற்கையாக செத்துட்டா தருது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ தருது?
ஒரு லட்சம் தற்காலிகமாக ஒரு லட்சம்.
ஒரு லட்சத்தை அதை வச்சு நாக்கு வலிக்கிறதா? ஏன் கேரளாக்காரன் உயிர் வசதி தமிழ்நாட்டுக்காரனாக்கா ரொம்ப கேவலமாக தெரியுதா? அப்படி கேள்வி கேளுங்க. நீ தானே அமைப்பு தலைவர், நானா? ஆ உங்கள் பொறுப்பு அது. நேராக மு க ஸ்டாலின் கேட்குறீங்களா தலைவருக்கு?
கோரிக்கை கோரிக்கை தான்
அப்போ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நெல்லை மறைக்க இருந்த வெளிநாடு வாழ் சங்க தலைவர் ஒரே கேள்வி கேட்குறார், கேரளாக்காரங்க செத்து போனாங்க பத்து லட்சம் தர்றாங்க, அப்போ அவன் அவன் உடம்புல ரத்தம் எங்களை உடம்புல தண்ணி ஓடுதா?
ரொம்ப வாழ்த்துறாப்புல.
எங்களுக்கும் பத்து லட்சம் கொடுக்கணும். இல்லாட்டி எல்லாம் அந்த வெளிநாட்டு எப்படி நீ வெளி மாநிலத்துக்காரங்களுக்கு எப்படி எங்கள் வேலை கொடுக்குற, எப்படி அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, நாங்கள் இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம், முப்பது நாற்பது வருஷமாக இருக்கிறோம்.
நம்மளுடைய கேள்வியே அதான், அந்த கள்ளச்சாராயத்தில் இறந்துடுறாங்க ஊரில் அப்படின்னா உடனே பத்து லட்ச ரூபா அறிவிக்கிறாங்க.
நீயும் கள்ளச்சாராயம் குடி, நீ குடி செத்துப்போ.
ஆனால் இங்கே நம்ம வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுற நாட்டுக்கு அந்நிய செலாவணி அனுப்புகிறோம்,
ஆ அங்கே போய் அங்கே போய் கள்ளச்சாராயம் குடி, நீ குடும்பம் உன் குடும்பத்துக்கு நீ கஷ்டப்படுற, உன் பொண்டாட்டிக்கு தானே அனுப்புகிற, அடுத்த பொண்டாட்டிக்கு அனுப்புகிற, சம்பாரித்து யாருக்கு அனுப்புகிற?
அங்கே போய் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சா கொடுப்பாங்கல்ல, வீட்டுக்கு நம்ம குடும்பத்துக்கு அனுப்புவோம்.
ஆ அனுப்புறீங்களா? அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு எதுவும் கொடுக்குறியா?
அது அந்நிய செலாவணி அவங்களுக்கு தானே.
அன்னைய சாமி எவ்வளோ வந்திருக்குது ஒரு கணக்கெடு, நீ அனுப்பிச்சதில் எவ்வளோ?
சரி,
அதாவது தபால் ஓட்டு வேணும்.
கண்டிப்பா.
இங்கே குவைத்து மட்டும் இல்லை, ரெண்டு லட்சம் தமிழர்கள் குவைத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் இல்லை,
அது ஒன்று உலகத்தில் இருக்க அத்தனை தமிழர்களுக்கும்
ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டில்
உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வெளிநாட்டு தமிழர்கள் அனைவருக்குமே ஆமாம், இந்த ஓட்டு நம்ம தபால் ஓட்டு, அது எம்பிக்கு இருந்தாலும் சரி, எம்எல்ஏ எதுக்கு இருந்தாலும் சரி, எம்பினா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தரணும்.
தபால் ஓட்டு.
ஆனால் இது தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய வேலையில் தேர்தல் ஆணையம் செய்யணும். தமிழ்நாடு அரசுக்கு கவன ஒப்புதல் கொடுக்கணும்.
ஆமாம்.
அதாவது சட்டசபையை கூட்டி தீர்மானம் போட்டு ஒப்புதல் கொடுக்கணும்.
ரெண்டாவது இந்த கேரளா சொன்னீங்கல்ல,
ரெண்டாவது வந்து இந்த பையன்.
உயிர் செத்தாக்க கேரளாக்காரனுக்கு பத்து லட்சம், எங்களுக்கு ஒரு லட்சம் தர்றா, அது பத்தாது, எங்களுக்கு பதினஞ்சு லட்சம் வேணும்.
அதை அதை சூப்பராக சொல்லுங்க.
கேரளாக்காரனோட நாங்கள் அதிகமானவங்க, நாங்கள் தன்மான தமிழன்.
பதினஞ்சு லட்சம். ஆமாம், தன்மானத்தை தம்.
தமிழ் வந்து தமிழ்லேருந்து தான் கேரளா போச்சு.
ஆமாம். அப்புறம் வந்து பென்ஷன் தரணும் மாதம்.
அப்புறம் பென்ஷன் நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட் இங்கே வேலை செஞ்சதுக்கு அங்கே எதுக்கு பென்ஷன் தரும்?
இல்லை, மாதம் மாதம் முந்நூற்றம்பது ரூபா பிடிச்சிக்கிட்டு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னு பிடிச்சிட்டாங்கன்னா
ஆ முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் கட்ட சொல்கிறீங்க, உங்கள் பணத்தை அவங்க கட்டுவாங்க.
நாங்கள் கட்டிடுவோம், நாங்கள் கட்டிடுவோம்.
நீங்கள் கட்ட மாட்டீங்களா? உண்டியில் அனுப்பிச்சிட்டா இப்போ எல்லாம் அது ஜிபேல போகுதுல்ல, அது ஹராம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பிடிக்கிறாங்க.
இந்த உண்டியில் அனுப்புறது அது தப்பு, அது ஹராம். அது அது பிடிக்கிறாங்கன்னா அதை அனுபவிக்க போகிறாங்க.
ஆ
அது சிலர்
முப்பத்தி மூணு தமிழ் தான்.
அதெல்லாம் யார் கணக்கு வச்சுட்டு இருக்க முடியும்?
அது தப்பு தான், அது தப்பு தான், அதெல்லாம் செய்யக்கூடாது.
இப்போ அந்த காலத்தில் வருஷம் ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டு நாலு வருஷம் கழித்து போனாங்க. இப்போ டெய்லி காலையிலேயும் மாலையிலையும் வாட்ஸ்அப் இருக்குது, வைஃபை இருக்குது.
இல்லை, தவறு செய்கிறவங்களை விட்டுருங்க.
வைஃபையை வைஃபை மூலம் வைஃபை மூலம் வைஃபைட்ட பேசிக்கிட்டே இருக்கான்.
நாம இல்லை நடைமுறை சாத்தியத்தை சொல்கிறேன். அதாவது கேரளா அரசு மாதம் மாதம் முந்நூற்றம்பது ரூபா மக்கள்கிட்ட வாங்கி ஒரு மூணு வருஷம்
வாங்குது. அப்போ முதல்ல நீங்கள் எல்லாத்துட்டையும் ரெண்டு லட்சம் பேரில் எத்தனை உறுப்பினர் அதிகமாக்குங்க, அது எல்லாத்தையும் நீங்களாம்
ம்
அண்ணா கொஞ்சம் தண்ணி
முந்நூற்றம்பது ரூபா கலெக்ஷன் பண்ணி அனுப்புங்க.
கவர் பண்ணிடுங்க அப்படியே.
அது எப்படி அரசு வாங்குவாங்க? அது அரசு சட்டம் ஏற்றினா தான் வரும், சட்டம் ஏற்றினா தான் வரும்.
வாங்க, ம் ஏற்று வைங்க, போங்க.
அதுக்கு தான் நீங்களாம்
அதுக்காக தான் உங்களுக்கு
அதான் கொடுத்தாச்சு, பேசிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன, ஊருக்கு போய் கொடுத்தாக்க அப்புறம் எனக்கு டின் கட்டி அனுப்பிச்சுடுவாங்க.
ஊருக்கு போய் கொடுக்கணும். நீங்க எல்லாமே காமெடியாவே பேசுறீங்க,
இங்கே பிரச்சனை இங்கேயோட முடிஞ்சு அவ்வளோதான். ஊருக்கு போய் நான் மைக்கு பிடிச்சி நான் பேசுறதுக்கு இருந்து
இல்லை, இங்கே உள்ள
காமெடியாவே பேசுறீங்க,
அவங்க கட்சி உறுப்பினரா என்ன?
இங்கே உள்ள தமிழர்களுக்கு நீங்கள் ஒரு
தமிழர்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க,
காமெடியாவே பேசுறீங்க.
எவ்வளவு இது காமெடியா, எவ்வளவு பயங்கரமான வெயில் கடுமையாக உழைக்கிறாங்க சாதாரண மாத சம்பளத்துக்கு அப்படின்னு பார்த்துட்டேன். பார்க்கத்தான் வந்தேன், கேள்வி மட்டும். வேறு நாடுகள்லாம் அவ்வளோக்கு இல்லை. இங்கே அதிகமான லேபர்ஸ்ன்னு சொல்லப்படுற உழைப்பாளிகள் அதிகமாக இருக்கிற
தண்ணி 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 கொடு.
மூர்த்தி தண்ணி
வாழ்ற நாடாக இங்கே இருக்குது. அதனால் இதுக்கான சாத்தியக்கூறுகளை எல்லாம் தமிழ்நாடு அரசு மத்திய அரசுகிட்ட இருந்தும் சில விஷயங்கள் முடிவு பண்ண வேண்டியிருக்குது, பண்ண வைக்கணும். ஆனால் அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்காங்க, சரியா? யார் காலை யார் இழுக்கலாம், யார் கூட யார் சேரலாம், எவனை கவுக்கலாம், எவன் இதுக்கு இடி அனுப்பலாம், சிபிஐ அனுப்பலாம் அப்படின்னு அவங்களுக்கும், அதுலேருந்து எப்படி தப்பிக்கலான்னு இவங்களுக்கும்.
கல்லை வெட்டி மண்ணை வெட்டி தண்ணியை ஊற்றி சாப்பிட்டுட்டு அவன் கோடி கோடியாக சம்பாதிச்சு போகிறான், மக்களுக்காக கொடுக்குறான். அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண முடியாது. நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், கவர்மெண்ட்டை ஏற்று தான் பேசி பழக்கம் எனக்கு. ஏன்னா அவன்கிட்ட போய் நான் கெஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது.
சரிண்ணே, ரொம்ப பாலா, நீங்கள் நீங்கள் ஏதோ ஆக்ட்
பண்ணால் பண்ண பண்ணாட்டி போகிறாங்க,
இல்ல இல்ல இது
அடி வாங்க நினப்பே வரக்கூடாது. அதிகமான லேடிஸில் சேருங்க.
இல்ல சட்டை அந்த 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 மாதிரி சட்டை
யதார்த்தமா பேசுறீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உன்னை யாரை கேட்டு பேட்டி எடுக்கணும்?
வைக்கிறவங்கள போட்டதும் சட்டை போட்டு.
சட்டை ஒரு பேண்ட் ஒரு.